ஹலோ மக்களே, T N E B அதாவது தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிடெட்ல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஜாபுக்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. T N P S C மூலமா ஃபில் பண்ண போறாங்க. இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்றது, யாரெல்லாம் எலிஜிபிள் தெளிவா சொல்ல போறேன். வீடியோவை முழுவதும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. தமிழ்நாடு மின்சாரத்துறையான T N E B கீழே வரக்கூடிய தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் லிமிடெட்ல ஃபீல்டு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வயர்மேன் ஜாப் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு காலி இடங்கள் இருக்கு. பல வருடங்களா எந்த ஒரு வேலை வாய்ப்பை நிரப்பாமலே இருந்தாங்க. ஆனா தற்பொழுது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் T N P S C மூலமா நிரப்ப போறாங்க. அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு combined technical service examination level two கேட்டகரியில வருது. நோட்டிபிகேஷன் உங்களுக்கு செப்டம்பர் மூன்று இன்னைக்கு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் மூன்றாம் தேதியில இருந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டு, சரியா பாத்தீங்கன்னா ஒரு மாதம் டைம் கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கு. நீங்க எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணா போதும், உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Date and time of examination வந்து பேப்பர் ஒன் அண்ட் பேப்பர் டூன்னு சொல்லிட்டு இரண்டு விதமான எக்ஸாம் நீங்க எழுதணும். பேப்பர் ஒன் வந்து காமன் சிலபஸ் பிளஸ் உங்களுக்கு tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். காமன் சிலபஸ்ல ஜென்ரல் ஸ்டடிஸ் கேக்குறாங்க, aptitude and mental ability test இருக்கும். இது வந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலையில ஒன்பதரை மணில இருந்து பன்னிரெண்டரை மணி இந்த டைமுக்குள்ள உங்களுக்கு பேப்பர் ஒன் எக்ஸாம் இருக்கும். அண்ட் அதே நாள்ல மத்தியானம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை மணில இருந்து ஐந்தரை மணி வரைக்கும் நீங்க பேப்பர் டூ எக்ஸாம் எழுதணும். சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா Electrician அண்ட் வயர்மேன் கேட்டகரியில கேட்பாங்க. தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்கு. முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வழியாக உங்க சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய T N E B நீங்க வேலைக்கு போக போறீங்க. சோ இந்த ஜாபுக்கான சேலரி பேசிக் பே பதினெட்டாயிரம் ரூபாய். இதை ஃபாலோ பண்ணி அலவன்சஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டாலுமே அதிகபட்சம் நீங்க முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த ஒரு வேலை மூலமா ஏர்ன் பண்ணலாம். வயதை பொறுத்தளவு குறைந்தபட்சம் பதினெட்டு வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் பொது பிரிவினர்கள் அப்படின்னா முப்பத்தி இரண்டு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கேட்டகரிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்திருக்காங்க. பொது பிரிவுல பர்சன் வித் டிசபிலிட்டிஸா இருக்கிறீங்க, எக்ஸர்வீஸ் மேனா இருக்கிறீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயது, ஐம்பது வயது இந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிக்கு முப்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி அப்படின்னா முப்பத்தி ஏழு வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம். அதுலயுமே person with disability, ex serviceman candidate அப்படின்னா நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஐந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஆல்சோ கொடுத்திருக்காங்க. இந்த ஜாபுக்கான குவாலிபிகேஷன் கல்வி தகுதியை பொறுத்தளவு ஃபீல்டு அசிஸ்டன்ட் வயர்மேன் கேட்டகரியில வரக்கூடிய இந்த ஜாபுக்கு நீங்க வந்து ஐடிஐ படிச்சிருக்கணும். நேஷனல் ட்ரேட் சர்டிபிகேட் இல்லைன்னா national apprentice certificate awarded by National Council for Training and Vocational Trade. அதாவது நீங்க ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ட்ரேட்ல நீங்க ஐடிஐ படிச்சிருக்கணும் அப்படின்னா Electrician படிச்சிருக்கணும். ஐடிஐல Electrician முடிச்சிருக்கணும். இல்லைன்னா ஐடிஐல நீங்க வயர்மேன் எடுத்து படிச்சிருக்கணும். இல்லைன்னா ஐடிஐல எலக்ட்ரிக்கல் ட்ரேட் நீங்க முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு இன்டர்வியூ கிடையாது. ஆனா மெடிக்கல் அண்ட் பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் பார்ப்பாங்க. Because இது வயர்மேன் கேட்டகரியில வர்றதுனால பிசிக்கல் ஃபிட்னஸா இருக்கிறீங்களா அப்படிங்கறத செக் பண்ணுவாங்க. அண்ட் அடிஷ்னலா அப்ளை பண்ற கேண்டிடேட்க்கு tamil வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பு தரத்துல கேட்பாங்க. அதுல நீங்க ஒரு எலிஜிபிள் ஸ்கோரை நீங்க கிராஸ் பண்ணா மட்டும்தான் பேப்பர் டூ உங்களுக்கு வேல்யூவே பண்ணுவாங்க. சரிங்களா? எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிசிக்கல் ஸ்டாண்டர்ட், அதுல பிசிக்கல் டெஸ்ட் கூட இருக்கும் அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். அந்த பிசிக்கல் டெஸ்ட்ல ஆக்டிவிட்டி ஒன், ஆக்டிவிட்டி டூ, அதற்கப்புறம் ஆக்டிவிட்டி த்ரீ, இந்த மாதிரி உங்களுக்கு சம் ஆக்டிவிட்டிஸ் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணாதான் பிசிக்கல் டெஸ்ட்ல நீங்க பாஸ் ஆக முடியும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். பேப்பர் ஒன் வந்து உங்களுக்கு tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். பேப்பர் டூ வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அதை ஃபாலோ பண்ணி ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும், ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த பேப்பர் ஒன் வந்து முழுக்க முழுக்க பத்தாம் வகுப்பு தரத்துல தான் இருக்கும். பேப்பர் டூ வந்து உங்களுக்கு ஐடிஐ லெவல்ல இருக்கும். ஸோ நீங்க ஐடிஐ ரெலவென்ட் ட்ரேட்ல முடிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி டிப்ளமோ படிச்சிருந்தாலோ டிகிரி படிச்சிருந்தாலோ நீங்களும் எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். ஐடிஐ முடிக்காம நீங்க டிப்ளமோ டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு not eligible. சரிங்களா? அண்ட் இந்த ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய புக்ஸை நான் வீடியோல டேக் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. எக்ஸாம் லாங்குவேஜ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் tamil ரெண்டு லாங்குவேஜ்லுமே அவைலபிளா இருக்கு. மோஸ்ட்லி இந்த ஐடிஐ கேண்டிடேட் வந்து தமிழ்ல தான் ஐடிஐ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. அதனால tamil லாங்குவேஜை சூஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. எப்படி அப்ளை பண்றது அப்படின்னா T N P S C உடைய அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஓடிஆர் பண்ணிருக்கணும், ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். ஆல்ரெடி நீங்க ஓடிஆர் வச்சிருக்கீங்க அப்படின்னா டைரக்டா லாகின் பண்ணி அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்க. அப்ளை லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். ஓடிஆர் நீங்க பண்றீங்க இனிஷியலா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபா நீங்க பே பண்ணணும். சரிங்களா? ஓடிஆர் ஆல்ரெடி வச்சிருக்கீங்க அப்படின்னா டைரக்டா நீங்க அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, சிக்னேச்சர் இந்த மாதிரி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்க ஃப்ரெஷ்ஷா எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இந்த மாதிரி தான் இருக்கணும். சரிங்களா? இரண்டு காதுகள் நல்ல விசிபிளா இருக்கணும், ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கணும். அண்ட் இதுல உங்களுடைய நேம் இருக்கணும். அதற்கப்புறம் நீங்க என்னைக்கு போட்டோ எடுத்தீங்களோ அந்த போட்டோ எடுத்த டேட்டை வந்து இந்த இடத்துல பிரிண்ட் பண்ணிருக்கணும். சரிங்களா? பழைய போட்டோஸ் எல்லாம் நீங்க வைக்க கூடாது. ரீசெண்டா ஒரு நாலு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னக்கூட்டி எடுத்த போட்டோஸ் தான் வைக்கணும். அந்த போட்டோல உங்க நேம் அண்ட் நீங்க என்னைக்கு போட்டோ எடுத்தீங்களோ அந்த டேட்டை நீங்க தெளிவா இந்த இடத்துல பிரிண்ட் பண்ணிட்டு, அதாவது எடிட் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்க இந்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. சோ பக்கத்துல ஏதாச்சும் ஒரு ப்ரௌசிங் சென்டர் இருக்குன்னா அங்க போயிட்டு கூட நீங்க ஈஸியா அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்க வீட்டுல இருந்தபடி கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வழியாக எக்ஸாமினேஷன் சென்டர் போடுவாங்க.
உங்க ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய எக்ஸாம் சென்டர்லயே நீங்க எக்ஸாம் எழுதிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஓடிஆர் பண்றதுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கும். ஆல்ரெடி ஓடிஆர் வச்சிருக்கிறவங்க டைரக்டா லாகின் பண்ணி எக்ஸாமினேஷனுக்கான ஃபீஸை மட்டும் பே பண்ணணும். ஜஸ்ட் ஒரு நூறு ரூபாய் மட்டும்தான். அதுலயுமே ஒரு சில வகுப்புகளை சேர்ந்தவங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து கம்ப்ளீட்டா இருக்காது. ஃப்ரீயா அப்ளை பண்ற மாதிரியான ஆப்ஷன் கூட கொடுத்திருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீடைல்டா சிலபஸ் வந்து கொடுத்திருக்காங்க. tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்க என்னெல்லாம் படிக்கணும் அண்ட் சப்ஜெக்ட் பேப்பர் ஐடிஐல வந்து எலக்ட்ரிஷியன் அண்ட் வயர்மேன் கேட்டகரியில வரக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு நீங்க என்ன மாதிரிலாம் டாபிக்லாம் படிக்கணும் அப்படிங்கறத கம்ப்ளீட்டா கொடுத்திருக்காங்க. ஸோ உங்க வீட்டு பக்கத்துல ஒரு நல்ல அகாடமி இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் வந்து உங்களுக்கு புக்கை ரெஃபர் பண்றேன். அந்த புக்கையுமே நீங்க வாங்கி படிங்க. உங்களுக்கு அதுலயுமே நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இல்ல நான் ஒரு அகாடமிக்கு போனாதான் நல்லா படிக்க முடியும் அப்படிங்கிற கெப்பாசிட்டில இருக்கிறவங்க கண்டிப்பா நீங்க ஒரு அகாடமில ஜாயின் பண்ணிருங்க. முக்கியமா பிசிக்கல் டெஸ்ட் இருக்கிறதுனால அதுக்கு நீங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் சொல்றேன், நீங்க அகாடமி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டா மட்டும் இல்லாமல் பிசிக்கல் டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணக்கூடிய அது ரிலேட்டடா பிராக்டிஸ் கொடுக்கக்கூடிய அகாடமி இருக்கான்னு சொல்லி பாருங்க. அந்த மாதிரி அகாடமில நீங்க ஜாயின் பண்ணி உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நவம்பர் பதினாறாம் தேதி எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஸோ டைம் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு வேலை வாய்ப்பு வருட கணக்குல ஃபில் பண்ணாம இருந்தது இப்ப TNPSC மூலமா ஃபில் பண்ண போறாங்க. நல்லா படிச்சு நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. பிசிக்கல் டெஸ்ட்ல நல்லா நீங்க ஃபிட்டா இருந்தாலே இந்த ஒரு ஜாப் உங்க கையிலங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் எலிஜிபிள் பர்சன் உடனே அப்ளிகேஷனை அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிருங்க. ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.